அனைவருக்கும் இனிய வணக்கம். வியாழக்கிழமை அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2024, குரோதி வருடம் புரட்டாசி 17ஆம் தேதி. இன்றைய தினத்தில் வளர்ப்பிறை காலையில் ஆரம்பிக்கிறது. 2:38க்கு ஆரம்பித்து முடிகிறது. சப்தமம் மாலை 4:19க்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய நாளாக நவராத்திரியினுடைய ஆரம்ப தினமாக ஆரம்பித்து இருக்கிறது. நல்ல நேரமாக 10:45 முதல் 11:45 மணி காலையில் அமைகிறது. கௌரி நல்ல நேரமாக 12:45 மணி முதல் 1:15 மணி வரையிலும், மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரையிலும் இருக்கிறது. ராகு 1:30 மணி முதல் 3:30 மணி வரையும், குளிர்கை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் 6:30 மணி முதல் 7:30 மணி வரையும் இருக்கிறது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா அவ்விடமும் சதயமும் இருக்கிறது. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மேஷ ராசிக்கான ராசி பலன்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைங்க. இந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதலான கவனத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்ற போது சிறந்ததாக இருக்கும். குறிப்பாக இரத்த அழுத்த நோய் இருப்பவர்களும் நிதி ரீதியாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் பார்த்தீங்கன்னா வலுவாக இருப்பீர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல பணம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வலுவாக இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா கிரக நட்சத்திரங்கள் இயக்கக்கூடிய காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கிரக நட்சத்திரங்களுடைய காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்னால இன்றைய தினம் பணம் சம்பாதிக்க அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கிறது. அறிவுக்கு தகுந்த நண்பர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் ஏற்கக்கூடிய நண்பர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். இன்றைய தினம் பெண்களாக இருக்கக்கூடிய உங்களை அதிகப்படி நபர்கள் கேலி செய்வாங்க. அதெல்லாம் கண்டுக்காம விட்டுருங்க. அப்படி அதை கண்டுகிட்டீங்க, அதை எதிர்த்து பேச முயற்சி பண்ணீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு மன வருத்தத்தை தான் ஏற்படுத்தும். அதனால பெண்கள் உங்களை கேலி செய்யக்கூடிய நபர்களை கண்டுக்காமல் விடுவது சிறந்ததாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் புதிதாக முயற்சிகள் ஏதேனும் தொடர்ந்தால் நிச்சயம் அது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் தரக்கூடியதாகவும் அமையும். எதிர்பார்க்காத நன்மைகளை இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கை பெற்றுத் தருவதற்கு நீங்கள் இந்த தினத்தில் புதிய முயற்சிகள் எது வேணும்னாலும் அதை எடுக்கலாம். நிச்சயமா அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அது மட்டுமல்ல, இன்றைய தினமானது உங்களுடைய வாழ்க்கையில் செல்வத்தால் எந்த ஒரு பற்றாக்குறையும் இருக்காது. நிதி பற்றாக்குறை ஏதிப்படுமாயினும் அந்த நிதி பற்றாக்குறையானது விலகி உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் தேடி வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வத்தை நீங்க இன்றைய தினம் உங்களுடைய கைகளால் பெற முடியும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில இந்த தினம் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சண்டைகளும் வராது, சச்சரவுகளும் இருக்காது. ரொம்ப நன்மைகள் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வேலையில கொஞ்சம் பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு தீமைகள் விளைவிக்கிறதற்காக பல விஷயங்கள் செய்வாங்க. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையாகவும் சீராகவும் முக்கியமா யோசிச்சு செயல்படுங்க. அதை அடுத்து மேசராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கான பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரே ஒரு நாள் மட்டும் சிவபெருமானின் ஒரு மந்திர சொல்லை சொல்லுங்கள். இன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய மந்திர சொல் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, ரொம்ப நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினம் ரிஷபத்திற்கு எப்படிப்பட்ட நாள் அமைகிறது? இன்றைய தினத்தில் இந்த ரிஷபராசி நண்பர்கள் அனைவரும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். முக்கியமாக உடல்நலம் இன்றும் முழுமைக்கும் ஆதரிக்கும். உங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சரியான சீரான முறையில் ஆதரிக்க செய்யும். நீண்ட காலமாக நிதி நெருக்கடியால் இருந்திருப்பீர்கள். ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு அந்த நிதி, அதாவது பணம் எங்கிருந்தாவது உங்களை தேடி வரும். நீங்கள் இன்றைய தினம் பணம் பெற்று உங்களுடைய சிக்கல்களை நீக்கிக் கொள்ள முடியும். பலவிதமான கஷ்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். உங்கள் அழகு பர்னிச்சர்கள் சில புதிய நண்பர்கள் உருவாக்க உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய அன்புக்குரியவர்கள் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்னும் அன்பை அதிகப்படுத்துவார்கள், உங்களை தேடி வருவார்கள். இத்தனை நாட்கள் உங்களை விட்டு பிரிந்திருந்த நபராக இருந்தாலும் கூட அவரே உங்களை தேடி வந்து ஒன்று நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு பேசுவார்கள். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் வேலைக்கு செல்லும் போது அங்கே கடமை உணர்வை தவறாமல் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு உதவி புரிவார்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுடைய மேல் அதிகாரியிடம் பாராட்டுகள் பெறுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய வேலை வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். தொழில் முன்னேற்றத்தில் அதிக அளவில் மாற்றம் ஏற்படும். கவனக்குறைவாக இருந்தீர்கள் என்றால் நிறைய பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில வரும். இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடாத ஒரே ஒரு விஷயம் கவனக்குறைவாக இல்லாமல் இருக்கக்கூடாது. கவனம் கண்டிப்பா வேணும். கவனக்குறைவு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய கவனக்குறைவால் இன்றைய தினம் நஷ்டம் ஏற்படலாம் அல்லது திருட்டு கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா நீங்க அதிகப்படியான பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் இன்றைய தினம் அதிக அளவில் உங்களுடைய குடும்பத்துக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் அதிக அளவில் பேசுறதை தவிர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீராக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு ஏங்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் உடல் நலம், செல்வம், குடும்ப வாழ்க்கைன்னு அனைத்துமே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைகிறது. ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும் அனைத்து வேலைகளிலும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் சிறந்த ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு பரிகாரமாக எள்ளும் சர்க்கரையும் சேர்ந்து சுவையான ஒரு உணவை தயாரித்து மக்களுக்கு தானமாக சாப்பிட கொடுங்கள். அப்படி இல்லை என்றால் எள்ளு உருண்டையை வாங்கி நீங்கள் ஒரு நபருக்காவது தானமாக சாப்பிட கொடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குவதற்காக இந்த ஒரு பரிகாரத்தை ரிஷபராசிக்காரர்கள் செய்தார்கள் என்றால் நன்மைகளாக நடக்கும். மிதுன ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் மிதுனத்திற்கு எப்படிப்பட்ட நாள் அமைகிறது? வாழ்வை முழுவதுமாக அனுசரிக்கக்கூடிய முக்கியமான தினமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை இப்படிலாம் வாழணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு நாள் தொடக்கத்தினுடைய ஆரம்பமாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் சந்தோஷமும் ஆனந்தமும் அதிக அளவில் கிடைக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் நடக்கும். முக்கியமா நீங்க இது நாள் வரைக்கும் கடனாளியா இருந்திருப்பீங்க ஒருத்தங்களுக்கு, அந்த கடனை உங்களால திருப்பி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்க கடனை இன்றைய தினம் பெற்றாலும் அந்த கடனை உங்களால திருப்பி சீக்கிரமா கொடுக்க முடியும். உங்களிடமிருந்து கடன் வாங்கி சென்ற நபர்களும் அந்த கடனை திருப்பி செலுத்த வருவாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செல்வந்தனாக மாறுவீங்க. உங்களுக்கும் செல்வம் தேடி வரப்போகுது. நீங்க உங்களுடைய வீட்டுல வச்சிருந்த தொகை பல மடங்காக பெருக போகிறது. உங்களுடைய வீட்டுல இப்போ 10,000 ரூபாய் தான் இருக்குன்னா அது இன்றைய தினம் முடிவதற்குள்ளேயே 60,000 70,000ன்ற பணம் வந்து உங்களுடைய வீட்டில் உங்களை தேடி வந்து சேரப்போகுது. நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைய தினம் பணம் உங்களுடைய வீட்டை சேரும் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் இந்த பணத்தை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லது செஞ்சீங்க அப்படின்ற போது இது இன்னும் திரும்பி வரும்போது பல மடங்காக உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். செல்வ பிரச்சனை என்பது இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு. நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கு இடையிலான நீங்கள் பேச்சுவார்த்தைகள் மூலியமா சண்டைகள் ஏற்படலாம். அதாவது உங்களுடைய நண்பர் உங்களுடைய குடும்பம் அப்படின்னு நீங்க வரும்பொழுது இதற்குள்ள சண்டைகள் ஏற்படலாம். முக்கியமா திருமணமான கழிக்கக்கூடிய கணவராக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையிலான வேறுபாட்டு காரணத்தினால் உங்களால் இந்த பிரச்சனை முழுவதுமாக சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இன்றைய தினம் குடும்பத்திலிருந்தும் உங்களுடைய மனைவிட்டாரிருந்தும் பிரித்து வைத்திருப்பது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா பெரிய பிரச்சனை வந்து சேரும். அது மட்டும் இல்லாம நீங்க இந்த ஒரு விஷயங்களை தவறான முறையில் பயன்படுத்திட்டீங்க, அதாவது நண்பர்களை குடும்பத்தை சேர்க்கணும்னு நினைச்சு ஏதாச்சும் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது இன்றைய தினம் உங்களுக்கு சண்டைகளை ஏற்படுத்தி கண்ணீர்களை உங்களை வந்து வர வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த சரியா செய்வீங்களோ அதே அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். நீங்க சக ஊழியர்களாக இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுடைய முதலாளிகளே உங்களுடைய பாராட்டுவாங்க, உங்களுடைய ஓனர்ஸே உங்களுடைய பாராட்டுவாங்க. இன்றைய தினம் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபகரமாக ஈட்டி தரும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சில நன்மைகளும் நடக்கத்தான் செய்கிறது, குழப்பங்கள் நடக்கத்தான் செய்கிறது. அதனால மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் சுதாரித்து நடந்து கொள்வது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நன்மைகள் நடக்கிறத வச்சுட்டு சரின்னு இருந்துடலாம். ஆனா இன்னொரு சில பக்கம் துன்பங்களும் நடக்க இருக்கிறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சரியான ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குளறுபாடுகளும் இல்லை, நல்லபடியாக இருப்பீர்கள். செல்வத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிதி பற்றாக்குறையை கட்டுப்படுத்துவதற்கு இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். வேலை, மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பானதாக இருக்குதுங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று ஒரே ஒரு கற்பூர தீபத்தை ஏற்றிவிட்டு வாருங்கள், போதுமானது. இதுவே மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். கடக ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் கடகத்திற்கு எப்படிப்பட்ட நாள்தான் என்று பார்ப்போம். உங்களுடைய சிந்தனையில் குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய நண்பர்களின் மூலியமாக அறிமுகப்படுத்த முடியும். அதாவது நீங்க ஒரு விஷயத்தை செய்யலாம்னு முயற்சி பண்ணுவீங்க, அந்த ஆதிக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு உங்களுடைய நண்பர்களே அதை அறிமுகப்படுத்தி செய்வாங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் நண்பர்களால நிறைய பணம் செலவழிக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய நண்பர்களை நீங்க அதிகமாக கூட்டு சேர்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் அது நிறைய பண செலவுகளை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களிடமிருந்து கொஞ்சம் இன்றைய தினம் விலகி இருப்பது நல்லது. எல்லா நண்பர்களிடம் இருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட நபர்களிடம் உங்களுடைய பணங்களை செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய நபர்களிடம் இருந்து நீங்கள் விலகி இருப்பது சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பண செலவுங்கிறது இன்றைய தினம் அதிகரிக்கும். நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட ஆரம்பித்துவிடும். அப்புறம் பணத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. வீண் செலவுகள் அதிகமா இருப்பதனால நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய நண்பர்களாலவே இன்றைய தினம் பிரச்சனைகள் வரும். முக்கியமாக இன்று மாலை நேரத்தில் உங்களுடைய வீட்டில் விருந்தாளிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வரும்பொழுது அப்போதும் செலவுகளை கொஞ்சம் பார்த்து செலவு செய்வது சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க செலவு செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட வேண்டியது இருக்கும்.
அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க புதிய நபர்களை சந்திப்பீர்கள். அப்படி புதிய நபர்களை சந்திக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே லாபகரமாக தொழில் அமையும். நீங்க தொழில் முன்னேற்றத்திற்காக ஏதாச்சும் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய புதிய நபர்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய தொழில் லாபத்தை நீங்கள் எட்டி பிடிக்கலாம். அதற்கான சிறப்பான நாளாக இருக்கும். இன்றைய தினம் வீட்டில் பார்த்தீங்கன்னா பொன்னான நேரத்தை வீணடிக்க முடியும் உங்களால். ஆனால் அந்த நேரத்துல நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா நல்லதா இருக்கும். பெண்கள் மூலமாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய சிறப்பான நாளாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய துணை காதலி மூலமாக, காதல் மூலமாக நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். உடல்நலம் சீராக இருக்கும். செல்வ பிரச்சனை இருக்காது. இன்றைய தினத்தில் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைவதோடு வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் இருக்க போகுது. இந்த இதுக்கு ஒரு பரிகாரமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று நீங்கள் ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள். அனைத்திற்கும் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைவதற்கு கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கான ராசி பலன் இதுதான். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட தினமாக இருக்கிறது? இன்றைய பொழுதில், இன்றைய நாளில் நீங்கள் விளையாட்டு போக்கிலும் முக்கியமாக சந்தோஷத்திற்காகவும் பலவிதமான விஷயங்களை இழக்க நேரிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க விளையாட்டா சந்தோஷமா செய்யறதுன்னு செய்வீங்க. அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில அது பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்களே கொஞ்சம் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு செய்ய பாருங்க. முக்கியமா பொருளாதாரத்துல பார்த்தீங்கன்னா இந்த தினம் நீங்கள் பின்தங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு சில காரியங்களால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் பின்தள்ளப்படுவதோடு உங்களுடைய குடும்பத்தார்களையும் பின்தள்ள வைப்பீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பார்த்து செய்வது சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை அழகுபடுத்த வேண்டும் என்பதற்காக நீங்க பலவிதமான கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். முக்கியமா செல்வ பிரச்சனையை நீங்க அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக செலவு செய்யக்கூடிய பணம் எல்லாமே வீணாய்க்கிட்டே தான் இருக்கும். அது எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. முக்கியமா உங்களுடைய பிள்ளைகளால உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் இன்றைய தினம் சீராக ஒரு சில விஷயங்கள் நடந்தாலும் பெரிதளவில் கஷ்டங்கள் ஒன்றும் மாறாமல் இருக்காது. அதனால கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. முக்கியமா உங்களுடைய குழந்தைகளை நீங்க கவனித்துக்கோங்க. ஏன்னா குழந்தைகள் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாக இருக்கும். உங்களுடைய வீட்டுல ஒழுங்கா இல்லாத காரணத்தினால், குழந்தைகளை நீங்க கவனிக்காமல் இருக்கக்கூடிய காரணத்தினால் நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். வீட்டில பார்த்தீங்கன்னா சந்தோஷம் வேணும் அப்படின்னா குழந்தைகளை சரியா பார்த்துக்கோங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. முக்கியமா காதல் விவகாரங்கள்ல பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய காதலன் காதலிகள் உங்களை தேடி வந்து உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை விட்டு விலக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இன்றைய தினத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வ மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் வீட்டை தேடி செல்வம் வரும். குடும்பத்துக்குள்ள இதனால் வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்க போது உங்களுக்காக புது துணிமணிகள்ல எடுத்து தரப்படும். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நீங்க செலவு செய்யக்கூடிய பணம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பெண்களுக்கான இன்றைய தினம் சிறப்பான நாளாகவும், ஆண்களுக்கு ஒரு சில விஷயங்களில் குறிப்பிட்ட தினங்களில் முக்கியமான குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்றைய தினம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து இருந்துக்கோங்க. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். செல்வ பிரச்சனை என்பது இருக்காது. அதை அடுத்து பரிகாரமாக இன்றைய தினம் அனுமன் கோவிலுக்கு நீங்கள் ஒரு 27 சிவப்பு மிளகாய் வைத்து ஒரு மாலையை செய்து கொடுங்கள். பூக்களையும் சேர்த்து வைத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். கன்னி ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கான நாள் எப்படி இருக்கிறது? இன்றைய தினத்தில் நீங்கள் பணம் செலவு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக சொல்லணும்னா பிற்காலத்துல செஞ்ச பண செலவுகளால இன்றைய தினத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் செய்யணும் அப்படின்றதுக்காக பல செலவுகளை செய்திருப்பீங்க. அந்த செலவுகள் எல்லாமே இப்போ உங்களுடைய கண் முன்னே வந்து தாண்டவம் ஆட போகிறது. இந்த செலவுகள்லாம் ஏன்டா பண்ணும் அப்படின்னு இப்போ நீங்க வருத்தப்பட போறீங்க. அப்படிப்பட்ட நாளாக உங்களுக்கு அமைய போகுது. இந்த செலவெல்லாம் முன்னொரு காலத்துல நீங்க தேவையில்லாம செஞ்சிருப்பீங்க. முக்கியமா சொல்லணும்னா வீண் செலவுகள் தான் நீங்க முழுவா செஞ்சிருப்பீங்க. அந்த செலவுகள் இப்போ கண் முன்னாடி வந்து, அதாவது செலவுகள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சிருந்தா ஒரு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் என்ற யோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். பண தேவைப்பாடு உங்களுக்கு இன்றைய தினம் அதிகமா இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத செல்வங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வராது. ஆனா நீங்க தேவைப்படுற செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்காம போக போகுது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய தினத்துல நீங்க செல்வ பிரச்சனையால் கஷ்டப்படக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த புதிய நண்பர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு செல்வ பிரச்சனை தான் வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த தினம் மிகப்பெரிய அளவில் செல்வங்களுக்கான பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் காதலிக்கிறீர்கள் என்றால் அந்த காதலில் உங்களிடம் செல்வம் இல்லை என்று தெரிந்து கொண்டு உங்களுடைய விட்டு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் அவர்களுக்கு தகுதியானவர்கள் இல்லை என்றும் பிரிந்து செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் சுற்றி இருப்பவர்கள் அவர்களை பார்த்து தன் வாழ்க்கையும் இப்படி இருக்க வேண்டும் என்று செய்திருக்கக்கூடிய செலவுகளும் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள செய்ய முயற்சியும் அனைத்தும் இப்போது வீணாக போகிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கான மன அழுத்தம்ங்கிறது அதிக அளவில் இருக்க போதுங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை இன்றைய தினத்தை சந்திக்க போறீங்க. உங்களுடைய நாள் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்தால் முழுவதுமாக கஷ்டப்படக்கூடிய நாளாக இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு அமைகிறது. கன்னிராசியில் நிறைய பிரச்சனைகள் இன்றைய தினம் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் நல்லது இருக்குதுங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவதற்கும், உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய மனைவியின் மூலியமாக நன்மைகள் ஒரு சிலதும், உங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையில கல்வியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். ஆனால் செல்வம் பெரிய அளவில் பிரச்சனையாக வந்து சேரும். உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். அதுல எந்த ஒரு குறைபாடுகளும் கிடையாது. செல்வம் தான் உங்களுக்கு இன்றைய தினம் பெரிய பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி அனைத்தும் சீராக அமையப் போகுது. இதற்கு பரிகாரமாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இன்றைய தினத்தில் ஒரு தீபத்தை போட்டாலே போதுமானது. அனைத்தும் கன்னிராசிக்கு சரியாக நடக்கும்.
துலாம் ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினம் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது? உடல் திறனை பராமரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். முக்கியமாக நீங்கள் இன்றைய தினம் விளையாட்டில் சிறிது நேரம் செலவிட வாய்ப்பு உள்ளது. இன்றைய நாளில் வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணத்தையும் அதிகப்படியான நேரத்தையும் பணத்தையும் பொழுதுபோக்கில் செலவிடுவதையும் கட்டுப்படுத்துங்கள். இன்றைய தினத்துல நிறைய இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பார்கள் என்றால், நம்ம என்ன இன்னும் எத்தனை நாள் இருக்க போறோமோ தெரியல, நம்ம வாழ்க்கை இன்னும் எப்படி முடிய போதோ தெரியல, எதற்காக நம்ம கஷ்டப்படணும், எதற்காக செல்வத்தை சேர்க்கணும், எதற்காக இந்த வாழ்க்கை வாழும்ன்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் அதிக அளவில் வரும். இதனால் வீண் செலவுகளை செய்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னும் ஒரு சில நாட்கள் கழித்து உங்களுடைய வாழ்க்கையில் இது கஷ்டத்தை நம்ம ஏன்டா செஞ்சோம் அப்படின்ற எண்ணத்திற்கு நீங்கள் வருவீர்கள். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை தவிர்க்க பாருங்க துளராசி அன்பர்களே. இன்றைய தினம் சிந்தனைகள் வரலாம், ஆனா பணத்தை செலவழிக்காதீங்க. பணத்தை தண்ணி போல செலவழிச்சிட்டா அதை எந்த ஒரு காரணம் கொண்டு மீண்டும் நம்மளுடைய வீட்டுக்கு கொண்டு வர முடியாது. அதை புரிந்து கொண்டு உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ள பாருங்கள். எதிர்பார்க்காத பொறுப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தினம் வந்து சேரும். நீங்கள் திட்டமிட்ட ஒரு விஷயம் இடையூறாகவே சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு செய்வதை விடவும் பிறருக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அவங்களுக்கு அன்புக்குரியவராகவும் இருப்பீங்க. ஆனா அவங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எந்த ஒரு நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு கூட போட்டி போட்டு உங்களை முந்திட்டு போகணுன்ற எண்ணம் தான் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு தேவையானதை நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு போட்டி போட்டு உங்களை முந்திருமுன்ற எண்ணத்திலேயே பல விஷயங்கள் செய்வாங்க. முக்கியமா இந்த நாளில் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு அட்டவணை போட்டு அதை நீங்க சரியான முறையில் செஞ்சீங்கன்னா சீராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு சில ஏதாவது கோவிலுக்கு சென்று வந்தால் மனச்சிக்கலிருந்து நீங்கள் வருவீர்கள். இல்லைன்னா மன அழுத்தத்தின் காரணமாக நிறைய யோசிச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு சில நன்மைகள் செய்து பாருங்க, தானங்கள் செய்து பாருங்க, ரொம்ப நன்மைகளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுடைய துணைவியிடம் மனம் விட்டு பேச பாருங்கள். உங்களுடைய காதலி காதலன் கிட்ட மனம் விட்டு பேசி பாருங்க, கொஞ்சம் நீங்க ரிலாக்ஸ் ஆவீங்க. இல்லைன்னா மன அழுத்தம் இன்னும் அதிகம் இருக்கும். இந்த பணம் யோசனை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கை யோசனை பற்றியும் இந்த வாழ்க்கை என்னடா வாழ்க்கை அப்படின்றத பற்றியும் நீங்க யோசிச்சு ரொம்ப கஷ்டப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் துலாம் ராசிக்கு இருக்கு. அதனால கொஞ்சம் சீராக பார்த்துக்கோங்க, சரியானதாக இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய உடல்நலமானது கொஞ்சம் சீராக இருக்கிறது. செல்வ பற்றாக்குறை இருக்கும். குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கஷ்டம் வரும். காதலை பொறுத்த வரைக்கும் நல்ல வாழ்க்கையாக இருக்கிறது. இன்றைய தினம் பரிகாரமாக நீங்கள் பசுவிற்கு கோதுமையை சாப்பிட்டு கொடுங்கள், அனைத்தும் நல்லதாக நடக்கும் இந்த துலாம் ராசிக்கு. விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் விருச்சகத்திற்கு எப்படிப்பட்ட ராசி பலனாக அமைகிறது? இன்றைய தினத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் திருமணத்திற்கான நாளாக அமைய போகிறது. இன்றைய தினம் நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய நபராக இருப்பீங்க, ஏஜ்ல இருக்கீங்க அப்படின்ற போது நீங்க திருமணத்துக்காக உங்களுடைய ஜாதகத்தை பெண் வீட்டாரிடம் மாப்பிள்ளை வீட்டாரிடம் கொடுக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். முக்கியமாக நீங்க கொடுக்கக்கூடிய ஜாதகம் மூலியமா உடனடியாக கூட உங்களுக்கு திருமண வாய்ப்புங்கிறது கட்டாயம் இருக்கும் விருச்சக ராசிக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க நியாயமா இருக்கணும்னு பல நேரங்களை முயற்சி செய்வதனால உங்களுடைய நியாயத்திற்கான பலன் வெற்றிகள் இன்றைய தினம் கிடைக்கும். இதனால் வரைக்கும் நீங்க நியாயமா இருக்கணும்னு ஒரு சில விஷயங்கள் உண்மையை மட்டும் பேசிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சண்டையாகவும் பிரச்சனையாகவுமே வந்திருக்கலாம்.
ஆனா விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள்ல நீங்க நியாயமா இருந்துட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி பலன்களும் இன்றைய தினம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத செல்வத்தையும் இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில பெற முடியும். நீங்கள் நேசிக்கும் நபர், அதாவது உங்களுடைய வாழ்க்கை நீங்க நேசிக்கும் நபரிடம் உங்களுடைய காதலை சொல்லும் போதும் அது சக்சஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்க நேசிக்கக்கூடிய நபரே உங்களிடம் வந்து காதலை சொல்லுவாங்க. இல்லை நீங்க ஆல்ரெடி ரெண்டு பேரும் கமிட்டடா இருந்தீங்க அப்படின்ற போது உங்களுடைய காதல் திருமணத்தில் கொண்டு போய் முடிவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய காதல் மூலியமா இன்றைய தினத்தில் நன்மைகள் நடக்கும். முக்கியமா உங்களுடைய காதல் மூலியமா புதுவிதமான ஒரு வேலைகளும் உங்களுடைய வாழ்க்கையில தொடக்கத்துல கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கான ஐடியா அப்படின்றது சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் சம்பந்தமான விட்ட ஐடியாக்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்தில் நீங்க உங்களுடைய நண்பர்களோட சேர்ந்து ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்ற போது அது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய மனசார்ந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான இனிமையான வாழ்க்கையாக மாற்றி அமைத்து கொடுக்கப்படும். இன்றைய தினத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை சீராக இருக்கிறது. உடலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முக்கியமா சொல்லணும்னா இன்றைய தினத்துல உங்களுக்கு சிறந்த நாளாகவே இருக்கும். செல்வத்தை பொறுத்த வரைக்கும் லாபகரமாக இருக்கும். தொழிலையும் முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்க்காத செல்வங்கள் உங்களோட வீட்டை தேடி இந்த தினம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப வாழ்க்கை பிரச்சனை இல்லைங்க, நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். காதல்லையும் பிரச்சனை இல்லை. இந்த வேலையில மட்டும் கொஞ்சம் சீராக இருக்காது. கொஞ்சம் அதை மட்டும் பாருங்க. உங்களுடைய முதலாளிகளும் உங்களுடைய சக ஊழியர்களும் உங்களை பிளேம் பண்ணி ஏதாச்சும் சில விஷயங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் சீராக பார்த்துக்கிட்டீங்கன்னா சரியானதாக இருக்கும். தனுசு ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? இன்றைய தினம் நீங்கள் சில விஷயங்கள் முன்னதாகவே செஞ்சு வச்சிருப்பீங்க. இன்றைய தினம் அது கிடைச்சிரும். இந்த நேரத்தில் அது கிடைச்சிரும். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தொழிலா இருக்கலாம், இல்லை பணமா இருக்கலாம், இல்லை மற்ற விஷயங்களை சொத்து பிரச்சனையாக கூட இருக்கலாம். இதெல்லாம் நமக்கு தான் சாதகமா அமையும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு அது அனைத்தும் இடையூறாக தான் வந்து இருக்க போகிறது. முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு இன்றைய தினம் பல விதங்களில் இடையூறுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்க அதை சரியான முறையில கையாளாம விட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நிறைய பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பணம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஆனால் அந்த லாபத்தை நீங்கள் வீண் செலவுகள் மூலியமா அதிக அளவில் செலவு செய்யக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு வரக்கூடிய பணங்களை நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சீரானதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க செலவுகள் அதிக அளவில் செஞ்சு அது நிறைய பிரச்சனைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நீங்கள் படிப்பில் ஆர்வம் குறையக்கூடிய நாளாக இருக்கிறது தனுசு ராசிக்கு. பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் தூங்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். அதனால கொஞ்சம் காலையிலே நீங்க பார்த்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து அனுப்புங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல பிள்ளைகளை தூங்க வச்சு அனுப்புங்க. அது மட்டும் இல்லை, இந்த தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில காரணங்கள் மூலியமா நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயங்கள் தடைபட்டு போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படிப்பட்ட விஷயங்கள் என்று பார்த்தா வீட்டுல வீட்டு மனை வாங்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், இல்லை சொத்துதாக இருக்கலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிற வேலையாக இருக்கலாம். இது மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது தடைபட்டு போவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கல அப்படின்னா பெரிய பிரச்சனை நீங்க கடைசியில போய் சிக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அது மட்டும் இல்லை, நீங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யும் பொழுது பயணத்தில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயணம் உங்களுக்கு உடல்நிலை கோளாறுபாட்டை கொண்டு வந்து சேர்க்கும். உடல்நல பிரச்சனையின் காரணமாக நீங்க ரொம்ப சோர்வடைந்து போவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டம் எது கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் எல்லாமே இல்லாமல் போக போகுது. இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்கும் என்றால் தனுசு ராசிக்கு இன்றைய தினம் கொஞ்சம் சங்கட்டமான நாளாக தான் இருக்கிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விஷயங்களை தவிர்ப்பது சிறந்ததாக இருக்கும். உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குளறுபாடுகள் இருக்க தான் செய்கிறது. செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாம ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். செலவுகள் இருக்கிறதுனால நீங்க வரக்கூடிய செல்வங்களை பத்திரமா வச்சுக்கிட்டீங்கன்னா செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையில நிறைய சண்டைகள் வரதான் செய்யும். அதெல்லாம் நீங்க பொறுத்துக்கிட்டு போயிட்டீங்க அப்படின்ற போது சீரானதாக இருக்கும். காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் சொல்ல தேவையில்லைங்க. இந்த தினம் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைகிறது. தனுசு ராசிக்கு இந்த தினம் ஒரு சில சங்கடங்களும் ஒரு சில பிரச்சனைகளும் சேர்ந்து வந்து அமையக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. மகர ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது? பல விஷயங்களில் நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சி எதுவுமே தெளிவான சிந்தனை இல்லாமல் முழுவதும் முடிக்கணும், முழுவதுமான முழுசான எண்ணங்கள் இல்லாமலும் ரொம்ப யோசிக்கக்கூடிய எண்ணத்தில் நீங்கள் இதில் இறங்கியிருப்பீங்க. அதாவது நீங்க பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இதுதான்ப்பா நம்ம வாழ்க்கை அப்படின்ற எண்ணமே இல்லாம பண்ணி பார்ப்போம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒவ்வொன்றா தொடங்கியிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய தினம் கொஞ்சம் சங்கட்டமாக தெளிவில்லாத முடிவினால் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். அதாவது இடம் வாங்கி போடுற விஷயங்களை நீங்க கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராச்சும் இடம் வாங்க போனாங்கன்னா அதற்கு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு இன்னும் பெருசளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் உங்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கக்கூடிய சிறப்பான நாளாக இருக்கிறது மகர ராசிக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உடல்நலம் கொண்டிருப்பதால் கொஞ்சம் நீங்க யோசிச்சு எதனாலும் செயல்படுவது சரியானதாக இருக்கும். உடல்நலத்தில் இன்றைய தினம் மகர ராசிக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமா இருமல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு அதிக அளவில் இன்றைய தினம் இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. நீங்கள் உங்களுடைய விரும்பிய நபரிடம் மன்னிப்பு கேட்பது மூலியமா தவறுகள் திருத்தப்படலாம் என்று கேட்டீர்கள் என்றால் அந்த தவறுகள் இன்னும் திருத்தப்படாமல் பிரச்சனையாக தான் வந்து இருக்கும். உங்களுடைய காதலன் காதலிடம் இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் பேசாமல் தவிர்ப்பது சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனையில் சிக்கிக் கொள்வீர்கள். எதிர்பார்க்காத அளவுக்கு தேவையில்லாத குழப்பங்களும் ஏற்படும். அதையடுத்து நீங்கள் இந்த தினத்தில் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு பணமும் லாபகரமாக உங்களுக்கு இன்னும் சில நாட்களில் கிடைக்கும். அதனால இந்த தினத்தில் நீங்க செலவு செய்யணும்னு வேணாமான்னு யோசிக்கவே வேணாம். தாராளமா செலவு செய்யுங்க, நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த செல்வம் உங்களுக்கு லாபகரமாக அமையும். குடும்ப வாழ்க்கையும் கொஞ்சம் சீராக அமையும். காதலில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லதாக இருக்கும். உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் சீரானதாக இருக்கும். கும்ப ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் கும்ப ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக அமைகிறது? உங்களின் கடுமையான நடத்தையால் மனைவியுடன் உடல் உறவு பாதிக்கப்படலாம். உங்களுடைய மனைவி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையால ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படும். முக்கியமா உங்களால.
அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்படும் விளைவுகள்ங்கிற யோசிச்சு முடிவெடுக்காம செய்யக்கூடிய விஷயங்கள் மூலியமா பெரிய பிரச்சனை இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த செய்யறீங்கன்னா அதுக்கு என்ன விளைவுகள் ஏற்படுன்றதை யோசிச்சு அதுக்கப்புறமா அதை செய்ய முன்வாருங்கள். இல்லைன்னா அந்த ஒரு விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மன நிம்மதியை கெடுப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பெரிய அளவு பிரச்சனைகளையும் கொண்டு வந்து சேர்த்துவிடும். இன்று பணம் உங்கள் கையில தங்கவே தங்காதுங்க. உங்களுடைய கைகளில் பணம் கும்பராசிக்காரர்கிட்ட யாராச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணத்தை வேறு யாராவது கொடுத்து வைங்க, நல்லதுதான். அதுக்கப்புறம் கண்டிப்பா உங்ககிட்டே தெரிய வந்துடும். நீங்க பணத்தை வச்சிருந்தீங்க அப்படின்னா செலவுகள் அதிகளவா இருக்கும், அதுவும் வீண் செலவுகள் இருக்கும். இந்த செலவுகள்லாம் செய்ய செய்ய இன்னும் செலவுகள் இழுத்துக்கிட்டே தான் போகுமே தவிர அந்த செலவுகள் குறைந்த பக்கமா இருக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செலவுகளை குறைப்பதற்கு மற்றவர்களிடம் பணத்தை கொடுத்து வைப்பது சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்து வைங்க, கடனாக கொடுக்காதீங்க. இதை கடனாக கொடுத்தாலும் இன்னும் பல மடங்காக கடன் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி கொடுத்த கடனை நீங்கள் திரும்ப பெறுவதற்கும் பல நாள்கள் அலைய வேண்டியது இருக்கும். அதனால கடன் யாருக்கும் இன்றைய தினம் கொடுக்காதீங்க, மற்றவங்களுக்கு கொடுத்து வைங்க, நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வாங்கிக்கோங்க உடனடியாகவே. அது மட்டும் இல்லை, நீங்க தேவையில்லாத பேச்சினால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய தினம் சண்டை முத்தி போகும். இதனால் வரைக்கும் அமைதியாக போய்க்கொண்டிருந்த சண்டை பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் முத்தி போய் உங்களுக்குள்ள அந்த சிறந்த நட்பாக இருக்கட்டும், இல்லை பிரச்சனை குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பிரச்சனை காரணமாக பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்க்காத அளவுக்கு இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில கஷ்டங்கள் வருவதற்கு தேடி நீங்களே போய் சிக்கிக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வாயை வச்சு சும்மா இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய தினம் சிறப்பானதாக இருக்கும். ஆனா உங்களுடைய வாய் சும்மா இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் நீங்களே இழுத்துட்டு வருவீங்க. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளாக இருக்கும். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா கண் எரிச்சலும், அது மட்டும் இல்லாமல் உடம்புக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. செல்வத்தை நீங்க வீண் செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் சீரானதாக இருக்கும். காதல் விவகாரங்களும் நல்லபடியாக தான் இருக்கு. ஆனா நீங்க வேலை தொழில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபகரமாக இருந்தாலும் கொஞ்சம் நஷ்டமும் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். மீன ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினம் மீன ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது? உங்களுடைய பெற்றோர்களை புறக்கணித்து உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நீங்கள் முன்னேறி விடலாம் என்று நினைத்தால் நிச்சயம் அது நடக்காது. இன்றைய தினத்தில் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் எந்த அளவுக்கு தவிர்க்கிறீங்களோ அதே விஷயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கும். முக்கியமா பெற்றோர்களை விட்டு நீங்க வாழ்க்கை நல்லபடியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பிரச்சனைகளை மீனராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, நல்ல நேரங்கள்ல நீங்க பார்த்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சா நல்லது நடக்கும் அப்படின்ற போது அது நல்லதாக ஏற்படுத்தாது. கண்டிப்பா உங்களுடைய பெற்றோர்களினுடைய சாபத்தின் மூலியமாக பெரிய அளவுல பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்துக் கொள்ளும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்றைய தினம் பெற்றோர்களை எந்த ஒரு கடுமையான வார்த்தையாலும் சொல்வதாலும் திட்டாம பொறுமையா அவங்களை கையாளுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை நீங்க தான் சிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க விதைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் உங்களுடைய வாழ்க்கையில பெருசா வந்து பதியும். அதனால நீங்க உங்களுடைய நண்பர்கள் மூலியமா செஞ்ச ஒரு விஷயம் இன்றைய தினம் பெரிய கடனாக உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீங்க உங்களுடைய நண்பர்களை நம்பி ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்றைய தினம் ஈடுபட இருக்கீங்க அப்படின்னா அது பெரிய கடனா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நின்றோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு யோசிச்சு செயல்படுங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்தை நீங்க கடன் கொடுக்கறதா இருந்தா அதை யோசிச்சு பாருங்க, கொடுக்கலாமா வேணாமா, திருப்பி தந்துருவாங்களா மாட்டாங்கன்றதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. இல்லைன்னா அந்த கடன் கொடுத்த விஷயம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. நீங்க என்ன செஞ்சாலும் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக இருக்காது. அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம நீங்க பேராசன் காரணமா இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா பலவிதமான கஷ்டங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஈடுபடுத்த வேண்டியது இருக்கும். பலவிதமான உங்களுடைய வாழ்க்கையில குழப்பங்களும் வந்து சேருவதற்கு இன்றைய தினம் இருக்க போகிறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் சரி, பேராசை இல்லாமல் பொறுமையாகவும் தாமதமாகவும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுவது சிறந்ததாக இருக்கும். இல்லைன்னா நீங்க தான் பெரிய பிரச்சனையில சிக்கிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் கவனம் இல்லைன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல நஷ்டத்தையே கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். முக்கியமா இன்றைய தினத்துல உங்களுடைய வாழ்க்கையில குழப்பங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மீனராசி நண்பர்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது சிறந்ததாக இருக்கும். இல்லைன்னா பெரிய பிரச்சனையில சிக்கிப்பீங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நாம் தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், தொடர்புடைய உறவினர்கள் அனைவருக்கும், உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்து அவர்களையும் இந்த ஒரு விஷயத்தை இன்றைய தினத்தை பார்த்து செய்ய சொல்லுங்க. நல்லது நடக்கட்டும். நம்புங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.